வணக்கம் நண்பர்களே. கிரிக்கெட்டில் ஒரு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம ஆள்கள் சும்மாவே இருக்க மாட்டாங்க. எப்படியாவது சாதனை பண்ணணும்னு நினைப்பாங்க. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டியாக இருக்கலாம், ஒன் டேவாக இருக்கலாம், இல்லை டெஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா அதை பிடிச்சி எப்படியாவது மேலே போய் நம்ம பேரை எழுதி வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா South Africa captain Wiaan Mulder Brian லாராவோட நானூற்றி ஒரு ரன் ரெக்கார்டை முறியடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சும் அவர் அதை முறியடிக்க விரும்பலை. கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, Brian Lara மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், அவர் ரெக்கார்டு அவர்கிட்ட தான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டெஸ்ட்டில் முத முத பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரன் அடித்த போது சுனில் கவாஸ்கர் அடித்தார். அதை உடனே பார்த்தீங்கன்னா முறியடிக்கணும்னு சொல்லி ஆலன் பார்டர் ஆஸ்திரேலியா கேப்டன் வந்து பதினோராயிரம் சில்லறை அடித்து முறியடித்தார். திரும்ப டெண்டுல்கர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சில்லறை போய் அடிக்கும்போது பின்னாடியே விரட்டிக்கிட்டு இருந்தார் ரிக்கி பாண்டிங், எப்படியாவது முறியடிச்சிடணும்னு. ஆனாலும் முடியலை, டெண்டுல்கர் தாண்டி போயிட்டே இருந்தார். அது மாதிரி ஒவ்வொரு வீரரும் ஏதாவது சாதனை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப துடிப்பாங்க. ஆனால் Brian Lara வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரன்னு இங்கிலாந்துக்கு எதிராக அடித்தார் வெஸ்ட் இண்டீஸ்லேயே. கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷமாக ரெண்டாயிரத்தி நாலில் அடிச்சு இன்ன வரைக்கும் அவர்கிட்ட தான் ரெக்கார்டு இருக்குது. அதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேயே போயிட்டு ஒரு கவுண்டி கிரிக்கெட்டில் எட்பாஸ்டனில் ஐநூற்றி ஒரு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான மிகப்பெரிய கிரிக்கெட் ஜாம்பவான் ரெக்கார்டை நான் முறியடிக்க விரும்பலை, அவர் ரெக்கார்டு அவர்கிட்ட தான் இருக்கணும். அதில் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இன்னொரு முறை எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தாலும் கூட அப்போதும் நான் முறியடிக்க மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ எவ்வளோ வந்து கிரிக்கெட் ஜென்டில்மேன் கேம் சொல்கிறாங்க. இந்த ஆஸ்திரேலியாக்காரன் மாதிரி பால் டேம்பரிங்கு, ஜெயிக்கிறதுக்காக டார்ச்சர் பண்ணுறது, என்ன வேணால் பண்ணுறதுலாம் பண்ணுவாங்க. ஆனால் இன்னும் சில வீரர்கள் இந்த கிரிக்கெட்டை நேசிக்கிறதுனால தான் அந்த கிரிக்கெட் உயிரோட்டமாக இருக்குது. இன்னொரு பதிவில் இதே மாதிரி விஷயங்களை சந்திக்கலாம். நன்றி.